Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே பயனுள்ள வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் உள்ள ஃபேனை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அதுக்கு நம்ம ஸ்டூல் போட்டு ஏறி கழுத்து வலிக்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி இனிமேல் க்ளீன் பண்ண தேவையே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலை வச்சு ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம வீட்டு ஃபேனை வந்து க்ளீன் பண்ணிட முடியும். அதுதான் எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக புரியும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படுறது 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலுங்க. வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைனா ஜூஸ் பாட்டில் கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஜூஸ் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். 1 லிட்டர் கொள்கிற அளவுக்கு எந்த ஒரு பாட்டில் இருந்தாலுமே நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் எப்படி மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து கட் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு வந்து கரெக்டாக அளவு எடுத்து கரெக்டாக மெஷர் பண்ணோம் அப்படின்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நமக்கு வந்து தெரியும்ல ஓரளவுக்கு கரெக்டாக எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு, அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதாவது முன் பக்கமும் பின் பக்கமும், அதாவது இந்த சைடும் அதுக்கு ஆப்போசிட் சைடு அந்த சைடும் ரெண்டு சைடும் வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி மார்க் பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சிருக்கும். ஸ்கெட்சால் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கட்டிங் பிளேடு வச்சு கட் பண்ணிக்கலாம். கட்டிங் பிளேடு வச்சு கட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கத்திரிக்கோல் வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். கையை வந்து நான் உள்ளே விட்டு காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக தெரியும் நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்ட்டு. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரமாக வச்சுக்குவோம். இப்போ அடுத்ததாக வந்து நமக்கு ஏதாவது ஒரு காட்டன் கிளாத், வேஸ்ட்டான கிளாத் வந்து தேவைப்படுங்க. இதுக்கு வந்து நீங்கள் கிளாத் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காட்டன் துண்டுலாம் இருக்கும் பாருங்கள், சின்ன சின்ன கர்ச்சீஃபு துண்டு அந்த மாதிரி வந்து இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் இது போல் காட்டன் கிளாத் வந்து வேஸ்ட்டான கிளாத் இருந்துச்சு என்கிட்ட, அது வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த அளவுக்கு திக்னஸ்க்கு ஒரு 2 துணியாக வந்து மடித்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து அந்த வாட்டர் பாட்டில் உள்ளே வந்து நான் எப்படி வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு நூலை போட்டு கட்டி விட்டுடலாங்க. அதாவது அந்த துணி வந்து நகர்ந்து வராமல் இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து நூலை விட்டு கட்டிக்கலாம். இப்போ இந்த பக்கம் வச்சு கட்டிட்டு இதே போலவே நம்ம அடுத்த பக்கமும் வந்து இன்னொரு கிளாத்தை வச்சு அந்த பக்கமும் வந்து நூலை போட்டு கட்டி விட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து நமக்கு துணி வந்து நகராமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பக்கமும் அதே மாதிரி வந்து துணியை வச்சு கட்டி விட்டுட்டேன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா இப்போ நல்லா வந்து கிளியராக புரிஞ்சிருக்கும் எப்படி வந்து நான் கட்டியிருக்கேன்ட்டு. இப்போ அடுத்ததை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பாட்டில் வந்து ஒரு பக்கம் இருக்குது பாருங்கள், ஒரு சைடு மட்டும் சென்டரில் வந்து சின்னதாக வந்து ரவுண்டாக வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் துணி வைக்கிறதுக்கு முன்னாடியே கட் பண்ணணும். நான் வந்து கட் பண்ண மறந்துட்டேன். அதனால் நீங்கள் துணி வைக்கிறதுக்கு முன்னாடியே இது வந்து கட் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்தா தெரியும் உங்களுக்கு எந்த சைஸ்க்கு கட் பண்ணியிருக்கேன்ட்டு. நீங்கள் வந்து சைஸ் கட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணாலுமே நம்ம அந்த குச்சி சொருகும் போது அது வந்து கலண்டு வந்துடுங்க, ஸ்டிப்பாக நிற்காது. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இதை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது உள்ளே வந்து நம்ம மாப்புக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்கள் குச்சி, அந்த குச்சை மட்டும் நான் தனியாக கலட்டி எடுத்துகிட்டு இது உள்ளே வந்து அப்படியே சொருகி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ரெடி ஆயிடுச்சு. நமக்கு ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான மாப் வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ இதை வச்சு எப்படி சூப்பராக ஈஸியாக ஃபேனை க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என் வீட்டு ஹாலில் உள்ள ஃபேன் தாங்க இது. இந்த ஃபேனில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு தூசி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு ரொம்ப வந்து தூசி படிஞ்சிருக்கு. நான் வீடியோ எடுக்கிறதுக்காகவே கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணாமே வந்து விட்டுருந்தேன். இப்போ இந்த ஃபேனோட ரெக்கை இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம ரெடி பண்ண மாப்பை வந்து உள்ளே விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி உள்ளே விட்டு இது போல் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது அந்த ஃபேனில் மேல் பக்கமும் கீழ் பக்கமும் உள்ள தூசி எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆயிருங்க. இப்போ நான் ஃபேன் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு நிறைய தூசி வந்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தூசி அதிகமாக வந்து எனக்கு இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து நமக்கு ஈஸியாக இருக்குங்க. அதாவது உள்ளே விட்டு நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ வந்து ஷேக் ஆகுதுங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ரெக்கை மட்டும் தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். எனக்கு எவ்வளோ டஸ்ட் வந்து அந்த வாட்டர் பாட்டிலில் வந்து இருக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். ஏன்னா மேலே உள்ள தூசியெலாம் வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு வருது பாருங்கள். உங்களுக்கு இப்போ வந்து நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஒரு கையில் தான் வந்து மாப்பை பிடிச்சி க்ளீன் பண்ணுறேன். இதுக்கே வந்து எனக்கு எவ்வளோ தூசி வந்து வருது பாருங்கள். இவ்வளோ தூசி வந்து எனக்கு அந்த வாட்டர் பாட்டிலில் வந்து இருக்குது. கீழேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூசி வந்து கொட்டியிருக்கு பாருங்கள். இப்போ இதே போல் நான் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன் ஃபோனை வச்சுட்டு. ஏன்னா அப்போ தான் வந்து எனக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து தூசி எல்லாத்தையுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணியாச்சுங்க. தூசியெலாம் வந்து கீழே ஃபுல்லாக வந்து கொட்டிருச்சு. அந்த வாட்டர் பாட்டிலே வந்து நிறைய தூசி வந்து கலெக்ட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து ஃபேனை இன்னுமே க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம அந்த துணியை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நூலெல்லாம் வந்து கட்டியிருந்தோம் பாருங்கள், அதெல்லாம் வந்து கட் பண்ணி துணியை வந்து எடுத்துடலாம். இப்போ இந்த துணியிலே நிறைய தூசு வந்து இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு பக்கெட் தண்ணியில் வந்து நல்லா அலசி பிழிஞ்சு எடுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணோம் பாருங்கள். அதே போலவே மறுபடியும் வந்து இந்த துணியெல்லாம் வந்து அந்த வாட்டர் பாட்டில் உள்ளே வந்து வச்சு நூலை போட்டு கட்டி விட்டுடலாம். கட்டி விட்டுட்டு மறுபடியும் நம்ம வந்து துடைக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஈர துணியை வச்சு இன்னொரு டைம் துடைக்கிறதுனால நம்ம ஸ்டூல் போட்டு ஏறி துணி வச்சு தொடச்சா எப்படி இருக்கும், ரொம்ப க்ளீனாக, அதே போலவே சூப்பராக வந்து க்ளீன் ஆயிருங்க. ஒரு தூசு கூட இருக்கவே இருக்காது. இப்போ வந்து நான் ஈர துணியை வந்து வச்சு தொடச்சி காட்டுறேன் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இதுக்காக வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டூல் போட்டு ஏறி கழுத்து வலிக்க துடைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நான் ஃபுல்லாக வந்து தொடச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறையவே வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்போ உங்களுக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு. ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் ரொம்பவே ஈஸியான மெத்தடுங்க. நீங்கள் இது போல் ஒரு வாட்டர் பாட்டிலை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போல்லாம் வந்து ஃபேன் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமில் அந்த வாட்டர் பாட்டிலை வந்து துணியை மட்டும் ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம துடைக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ஈர துணியை வந்து காட்டுறேன் பாருங்கள். இதுலேயுமே வந்து எவ்வளோ அழுக்கு வந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதையுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த குச்சியை வந்து நம்ம எடுத்து விட்டுட்டு இந்த வாட்டர் பாட்டிலை மட்டும் நம்ம தனியாக வந்து வச்சுக்கலாங்க. ஃபேன் நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபேன் க்ளீன் பண்ணுறப்ப நம்ம இதே போல் வந்து செட் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வந்து ஒரு லைக்கை கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது போல் சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.